Hi viewers, welcome to the Hidden Real channel. இப்போ பாருங்கள், இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு பாருங்கள். இவங்க என்ன பண்ணுறாங்க, இது என்னது அப்படி கேட்டிங்கன்னா, வாழைப்பழத்துலேருந்து செய்யப்பட்ட இது வினிகர். அதாவது எங்கள் தோட்டத்தில் வாழைப்பழங்கள் அடிக்கடி அதிகமாக விளையிருக்கிறனால அதை நான் கொண்டு வந்துடுவோம். வேஸ்ட்டாக போயிடுது, அதாவது காஞ்சி போயிடும், அது வேஸ்ட்டாகவே போயிட்டு இருந்துச்சு. அது என்ன செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அது என்ன பண்ணலாம், அப்படி வேஸ்ட்டாக போகிறத எதாவது யூஸ்ஃபுல்லாக பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து அசிட்டிக் ஆசிட் தயார், அதாவது வினிகர் தயார் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக ஈஸ்ட் வாங்கி அந்த பழங்களை நல்ல மே நல்ல நல்ல பழுத்த வாழைப்பழங்களை வந்து நல்லா வந்து எடுத்து இந்த இந்த பாட்டில் இந்த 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 கண்டெய்னர் இந்த மாதிரி கண்டெய்னர் எடுத்துக்கிட்டு அதில் வந்து அதை அதெல்லாம் போட்டு சுகர் போடாமல் ஈஸ்ட் மட்டும் எடுத்து போட்டுக்கணும். சாக்ராமைசிஸ் சர்வீஸ் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு வச்சுட்டு ஒரு நாள் ரெண்டு நாள் ஃபெர்மெண்டேஷன் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கு பிறகு கிடைக்கிறது வந்து உங்களுக்கு வந்து ஒயின் கிடைக்கும். அப்போ அந்த அந்த ஒயினை வந்து ஒயின் வந்து வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா, அசிட்டிக் ஆசிடாக மாற்றணும்னு நினச்சிங்கன்னா, அந்த ஃபெர்மெண்டேஷன், அந்த நொதித்தலை, இது நொதித்தல் மூலமாக செஞ்சது. இந்த நொதித்தலை என்ன பண்ணலாம்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ப்ரொலாங் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்க, அதான் வந்து டூ வீக்ஸ் த்ரீ வீக்ஸ் கொண்டு போனீங்கன்னு சொன்னீங்கன்னா, அதில் இருக்கக்கூடிய அந்த ஒயினில் இருக்கக்கூடிய எத்தனால்லாம், அதாவது ஆல்கஹால், அது எத்தனால்லாம் என்ன ஆகும் அப்படி கேட்டிங்கன்னா, அது வந்து அசிட்டிக் ஆசிடாக மாற்றும். அதாவது வந்து ஈஸ்ட்டுங்கிறது வந்து அதாவது பழங்களில் இருக்கக்கூடிய சர்க்கரையை ஆல்கஹாலாக மாற்றும், ஆல்கஹாலாக மாற்றும். ஏன்னா அப்புறம் அந்த ஆல்கஹால்லேருந்து தான் அசிட்டிக் ஆசிட் ஃபார்ம் பண்ணும். எந்த ஒரு சொல்யூஷன்லையும் அசிட்டிக் ஆசிட் வந்து அஞ்சு பர்சன்ட் இருந்ததுன்னா அதுக்கு பேர் வினிகர். ஆப்பிள்லேருந்து செஞ்சால் அதுக்கு பேர் ஆப்பிள் சீடர் வினிகர். பனானா வந்து பனானா வினிகர் அல்லது பனானா சீடர் வினிகர் என்று சொல்லலாம். அப்போ இந்த சீடர் வினிகரை வந்து நேச்சுரலாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்படி நீங்கள் யூஸ் பண்ண இப்படி பண்ணுறக்கூடிய இந்த ஆசி வினிகரை வந்து சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம். அல்லது வேறு பயன்பாடுங்கிறது வந்து அதாவது க்ளீனிங் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். டோர் க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். மெட்டல் க்ளீன் பண்ணுறதை யூஸ் பண்ணிக்கலாம். அப்படிங்க அது அந்த மாதிரி பர்பஸ்க்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இப்போ வந்து மெட்டல் க்ளீன் பண்ணும்போது இது எவ்வளோ தூரம் நம்மளுக்கு பயன்படும் அப்படிங்கிறத டெமோ பண்ணுறாங்க. நம்மக்கிட்ட டெமோ எப்படி டெமோ எப்படி எப்படி க்ளீன் பண்ணுது அப்படிங்கிறத டெமோ பண்ணுறாங்க பாருங்கள். அந்த மெட்டலை எடுத்துகிட்டு அதை வந்து அவங்க க்ளீன் பண்ணுறாங்க. க்ளீன் பண்ணும்போது என்ன, இது copper copper vessel copper வெஷலை வந்து அவங்க வந்து அந்த நம்ம பண்ணின வினிகர் பனானா வாழைப்பழ வினிகரை வச்சு இந்த மாதிரி பண்ணுறாங்க பாருங்கள். பண்ணும்போது எவ்வளோ க்ளீனாக ஆகுது பாருங்கள். அதாவது வந்து மொதல் வந்து டல்லாக இருந்துச்சு, இப்போ க்ளீன் பண்ணும்போது கரெக்டாக வந்துடும் இது. அதே மாதிரி இந்த இது அதாவது அது இது வந்து பித்தளை ப்ராஸ் ப்ராஸ் பண்ணும்போது ம் க்ளீன் பண்ண எவ்வளோ க்ளீனாக இருக்கு பாருங்கள். கீழே இருக்கிறதுக்கும் மேலே இருக்கிற வித்தியாசம் தெரியுது உங்களுக்கு. அந்த பெல்லு கீழே இருக்க பெல்லுக்கும் மேலே இருக்க வித்தியாசம் தெரியும். அதே மாதிரி கீழே இருக்கக்கூடிய கிளாஸ் பார்த்தீங்கன்னா, கிளாஸ் தொடச்சிங்கன்னா எவ்வளோ க்ளியராக அது பாருங்க. ம் இந்த மாதிரி க்ளீனிங் பர்பஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்மளுக்கு அதாவது ஒயின் தான் ப்ரிப்பேர் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி வேஸ்ட்டாக போகக்கூடிய அந்த பழங்களில் பழ கழிவுகள் எதுவும் இருந்ததுன்னா இந்த மாதிரி ஹோம் மேடு வினிகர் வந்து எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹோம் மேடு வினிகர் எடுத்து ம் ம் அதான். இப்போ நாங்கள் இது தயார் பண்ணுறதுக்கு ஒரு பத்து இருபது பழம், அதாவது பூவன் பழம், அதான் வந்து மலையிலேருந்து கேரளாவிலேருந்து கொண்டு வந்த பூவன் பழம் பத்து இருபது இருபத்தஞ்சி பழம் போட்டிருப்போம். இருபத்தஞ்சி பழம் போட்டோடனே அதுலேருந்து நம்மளுக்கு எவ்வளோ கிடச்சிருக்கோம், more than two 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 லிட்டர்ஸ்க்கு மேலே நம்மளுக்கு வந்து வினிகர் கிடச்சிருக்குது. இதான் ஹோம் மேடு வினிகர். இதை வந்து ஃபில்டர் பண்ணி நம்ம கிளியராக வச்சுக்கிட்டோம்னா நம்மளுடைய அந்த மாதிரி வினிகர் என்னென்ன பர்பஸ்க்கு யூஸ் பண்ணுறோம் அதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி மிச்சம் இருக்குது பாருங்கள், இந்த இருக்குது பாருங்கள், இந்த கொதுக்கு இந்த கொதுக்கு கொதுக்கு எடுத்து கொஞ்சம் வந்து ஊற்றுக்கம்மா. கொதுக்கு ஆ கொதுக்கை எடுத்து அப்படியே கொதுக்கு கொதுக்கு ஃபுல்லாக அள்ளுங்க, ஃபுல்லாக அள்ளுங்க, தண்ணியை வடிச்சிருங்க. வச்சுட்டு கொதுக்கு எடுத்துட்டு அதில் ஊற்றுங்க, அந்த சின்ன ஜாரில் ஊற்றுங்க. ஆ ஊற்றுங்க. ஆ தெரியுதுங்களா? நம்ம இந்த எப்படி வாழைப்பழம் போட்டதெல்லாம் அப்படியே முழுசு முழுசாக போட்டிருக்கோம் தெரியுதுங்களா? ம் இதுவுமே வந்து நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த வேஸ்ட்டு இந்த இருக்கு இல்லையா, அந்த இந்த வேஸ்ட்டு, அதாவது வினிகர், இது வினிகர் வினிகர் எடுத்தது போக இந்த வேஸ்ட் இருக்கு இல்லையா, இந்த வேஸ்ட்டை வந்து நீங்கள் வந்து ட்ரை பண்ணி க மாட்டு தீவனங்கள் மாடுகளுக்கு கொடுக்கலாம், இல்லை கோழி தீவனங்களாக கொடுக்கலாம், அல்லது ஃபிஷ்ஷு, அதாவது இந்த மீன் தொட்டி வளர்க்குறவங்க அந்த மீனுக்கு இது கொடுக்கலாம்.
இந்த மாதிரி எல்லா இந்த மாதிரி இதையும் பயன்படுத்திக்கலாம். ஸோ இல்லாட்டி வந்து செடிகளுக்கு வந்து உரமாக கொடுக்கலாம். இதை நீங்கள் ஒரு ஃப்ரெஷ் இந்த இந்த என்ன என்ன சொல்கிறது, ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றி நீங்கள் வந்து செடிகளுக்கு நல்லா டைலூட் பண்ணி அடித்து கொடுத்தீங்கன்னு சொன்னால் நல்லா அது இருக்கும். இப்போ ரோ ரோஜா செடி இதுக்கெல்லாம் அடிச்சிங்கன்னு சொன்னீங்கன்னா நல்லா ப்ளூமிங் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இந்த இதுவுமே வந்து ஒரு சிறந்த ஒரு ஒரு உரமாகவும் மீன் உணவாகவும் பயன்படும். அப்படிங்கிறதுனால இந்த இந்த மாதிரி நீங்களும் வந்து வாழைப்பழங்கள் மிச்சங்கள் படுகின்ற காலத்தில் எக்ஸஸ் எந்த பழங்களாக இருந்தாலும் சரி, எந்த பழமாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து இப்படி மாற்றிக்கிற முடியும். ஆகவே வியூவர்ஸ், எது பழங்கள் இருந்ததுன்னா அதை வேஸ்ட் பண்ணாமல் நீங்களும் இது போல் ஒரு ஒரு பொருளாக அதை கன்வெர்ட் பண்ணுறதுக்கான முயற்சி செய்யணும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவு மூலம் கேட்டுக்கிறேன். வேறொரு பதிவில் நாம் சந்திக்கலாம்.